தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மத்தூர் பேருந்து நிலையம் அருகில் காமராஜர் 122வது பிறந்தநாள் விழா காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் பேருந்து நிலையத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் ஆணைக்கிணங்க கழக பொதுச் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என் ஆனந்த் அறிவுறுத்தலின்படி கிருஷ்ணகிரி மாவட்ட வேந்தர் கரசன் வடிவேல் சுரேஷ் ஆகியோர் தலைமையில் ஊத்தங்கரை தாமோதரன் தர்மன் திருமூர்த்தி முன்னிலையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கிருஷ்ணகிரி மாவட்டம் கர்ம வீரர் காமராஜர் 122வது பிறந்தநாள் விழா மத்தூர் பஸ் நிலையம் அருகில் உள்ள காமராஜர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். கிருஷ்ணகிரி அருள், காவேரிப்பட்டினம் விஜயகுமார், தமிழ்குமரன், ஊத்தங்கரை ஒன்றிய நிர்வாகிகள் ராஜா குட்டி, சந்தோஷ், டேவிட், தேவத்துரை, சக்திவேல், ஷாஜகான், மாதேஸ், முத்து, சூர்யா, இறையன்பு, மத்தூர் ஒன்றிய நிர்வாகிகள் இர்ஃபான், அன்பரசன், சுதர்சன், சக்திவேல், பசுபதி, வினோத், சதாம், மகளிர் அணி தீபா மற்றும் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.